ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் எல்லாம் முடிஞ்சது. நீ சமையல் எப்படி பண்ணுறதுன்னு போட்டு காட்டல. இன்றைக்கி என்னென்ன சமையல் ஆகிக்குதுன்னு வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். சாதம், பருப்பு முருங்கைக்காய் சாம்பார், பொங்கல், காரப்பொங்கல், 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 பருப்பு முருங்கைக்காய் சாம்பார், சாதம், சுண்டல், காராமணி சுண்டல், காராமணி சுண்டல், பீன்ஸ் பொரியல். பீன்ஸ் பொரியல், பீன்ஸ் பொரியல், சாதம், பருப்பு முருங்கைக்காய் சாம்பார், காராமணி சுண்டல், காரப்பொங்கல். இன்றைக்கி சமையல் அவ்வளோதான் முடிந்தது. இன்றைக்கி ஸ்கூலும் இல்லை. ஸ்கூல் இருக்குதுன்னு 6:30 மணிக்கு தான் எழுந்தேன். ஸ்கூல் இல்லைன்ட்டாங்க. சரி சமையலே முடிச்சிடலான்னு முடிச்சிட்டேன். Bye bye, see you, thank you மக்களே.